சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பங்குனி திங்கள் இருபதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மூன்றாம் நாள் வியாழக்கிழமை, ஆறாம் வளர்பிறை காலை நான்கு மணி வரை ரோகிணி மின்மீன், நண்பகல் ஒரு மணி வரை நேசநாயனார் குருபூசை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி ஐம்பதாவது திருக்குறள். துப்புரவு இல்லார் துவரத்துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. கல்வளராடையர் கையில் உண்ணும் கழுக்களிலுக்கான சொல்வளமாக நினைக்க வேண்டா சுடுநீரதுவாடி நல்வலை சோர நலங்கவந்த நாதற்கிடம் போலும் பல்வளர் முல்ல எங்கொல்லை வேலிப் பரிதின் நியமமே பையரவம் விரிகாந்தல் விம்மு பரிதின் நியமத்து தையலோர் பாகமர்ந்தவனைத் தமிழ்ஞான சம்பந்தன் பொய்யிலி மாலை புனைந்த பத்தும் பரவி புகழ்ந்தேத்த ஐயுறவில்லை பிறப்பறுத்தல் அவலம் அடையாவே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. துணை நன்மலர் தூய்த்தொழு தொண்டர்கள் சொல்லீர் பனைமன் முளைப்பாற்பதியோடுடனாகி இணையில் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் அணைவில் சமன் சாக்கியமாக்கியவாறே எந்த இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் சந்தம்பயில் சண்பையுள் ஞான சம்பந்தன் செந்தன் தமிழ் செப்பிய பத்திவை வல்லார் பந்த மறுத்து ஓங்குவர் பான்மையினாலே. நேசநாயனார், மங்கையர்க்கரசியார், திருக்கோட்டியூர் நம்பி, திருநாளைப்போவார், மச்சமுனி, நீலம்மை ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநாகேஸ்வரம், திருநாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகடு வடிவ ரோகிணி விண்மீன் ஏழாம் திருமுறை. மிடுக்குண்டு என்று ஓடியோர் விற்பெடுத்தான் வழியை நரித்தார் அடக்கம் கொண்டு ஆவணம் காட்டினல் வெண்ணையூர் ஆளும் கொண்டார் தடக் தடுக்க ஒண்ணாததோர் வேளத்தினை உரித்திட்டு உமையை நடுக்கம் கண்டாட்கிடமாவது நம் திருநாவலூரே. நாதனுக்கு ஓர் நமக்கு ஓர் நரசிங்க முனையரையன் ஆதரித்து ஈசனுக்கு ஆட்செய்யுமோர் அணி நாவலூர் என்று ஓத நல் தக்க வன்றொண்டன் ஆரூரன் உரைத்த தமிழ் காதலித்தும் கற்றும் கேட்பவர்தம் வினை கட்டு அருமே. சிவஞான போதம். செம்மலனொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலர நேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் முப்பது. சகலமும் தேரினும் தத்தம் மதம் நெஞ்சு அகலாது உரத்தலினுந்தீவர அவலம் யாது என்பது உந்தீவர. பதிற்று பத்தந்தாதி. உளத்தால் உணர்ந்தேன் உடற்தளர்வை ஓடித்திரிந்த நிலை நீங்கி தளர்ந்தேன் அடையும் முளம் நடுங்க சாந்தலிங்கப் பெருமானே கிளர்ந்தே எழுமாசை என்னும் கீழ்மை நீங்கப் பணிகின்றேன். அளத்தற்கு அரிய நின் பெருமை அறிந்து போற்றும் நிலை அருளே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.